Vaa Thamizha Vaa.
Shalini என்ற பெண் தன் மணமுறிவை கொண்டாடும் வகையில் வெளியிட்ட போட்டோ ஷூட் சமூகத்தில் பெரும் சலசலப்பையும் விவாதத்தையும் உண்டாக்கியது. அந்த விவாதத்திற்கு காரணமான ஷாலினி
பண்ணிக்கலாம், ஆனால் அதை கொண்டாட்டமாக வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கீங்க. ஷாலினி போல இவங்க ஃபோட்டோ ஷூட் போட்டு எடுத்த மாதிரி, ஃபோட்டோ கீழே போட்டு உடைச்ச மாதிரி எந்த வகையிலெல்லாம் விவாகரத்தை கொண்டாடலாம்னு நினைப்பீங்க? நீங்கள் யோசனை சொல்லலாம், என்ன சொல்லுவீங்க?
விவாகரத்து ஆணுச்சுன்னா கண்டிப்பா ஒரு பெரிய ட்ரிப் போகணும்.
ட்ரிப் போகணும்.
ஆமா, நேச்சர் கூட நம்மளுக்கு எது மனசுல வந்து எது நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு அமைதி கொடுக்குமோ அந்த மாதிரி ஒரு பயணம். என்ன பொறுத்த வரைக்கும் அது
பயணம், ஒரு தனி பயணம் போகணும்னு நினைப்பீங்க, அதான் கொண்டாட்டம்.
Dance sir, dance is one best way to express yourself. அது எந்த இமோஷனாக இருந்தாலும், அவங்க சொல்ற மாதிரி சேட்னஸாக இருக்கட்டும், இல்லை இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற மாதிரி ஹாப்பினஸாக இருக்கட்டும், it's a form of expression அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். குத்தாட்டம் கூட ஆடுவேன், அதையும் நான் போஸ்ட் பண்ணுவேன்.
ஓகே, அதை தெரியப்படுத்துவீங்க எல்லா ஓகே, வேற யாரு?
கண்டிப்பா கண்டிப்பா.
இல்ல, ரெண்டு வீடையும் அரேஞ்ச் பண்ணி ஒரு நிச்சயம் பண்றோம், ஒரு கல்யாணம் பண்றோம். ரெண்டு வீட்டையும் வர வச்சு அந்த பிரிஞ்சு அது ஒரு விருந்தாவே கொண்டாடலாம்.
ஓ, மீண்டும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கொண்டாடலாங்கிறீங்களா?
யார் அட்லீஸ்ட் பத்திரிகையில பேர் போடுறோம்ல, நீங்க வர்றீங்கல்ல, பத்திரிகையில பேர் போடுறதுக்கு வருவீங்கல்ல, அப்ப அவங்கள கூப்பிட்டு வச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் பிரியறோம்னு சந்தோஷமா பிரிஞ்சுக்கலாம்.
நான் எப்படி செலிப்ரேட் பண்ணுவேன்? இந்த மாதிரி ஒரு லைஃப் அனுபவிச்சுட்டு நான் வந்து என்னோட டிவோர்ஸை செலிப்ரேட் பண்ணுறேன்னா, மனிதர்களை விட டாக்ஸ், பெட்ஸ் அந்த மாதிரி ஒரு பிராணிங்க கூட வந்து செலிப்ரேட் பண்ணுவேன்.
Shopping sir. அதாவது நான் என்ன பண்ணுவேன்னா சார், டைவர்ஸ் ஆன எல்லா, எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க டைவர்ஸ் ஆனவங்க, நான் கொண்டாடி இருக்கேன் அவங்கள கூப்பிட்டு.
இதுவரை இப்படி எத்தனை தடவை கொண்டாடி இருக்கீங்க?
3 முறை கொண்டாடி இருக்கேன் சார். அது மட்டும் இல்லை, விவாகரத்து ஆணு கணவர் இல்லாதவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன்.
பக்கத்து பொண்ணு கொடுங்க.
நானும் நியூஸ்ல போட்டு எல்லாரும் சேர்ந்து நாங்க ஒரு NGO மாதிரி ஃபார்ம் பண்ணி நிறைய சோஷியல் சர்வீஸ் பண்ணுவோம் சார்.
இதெல்லாம் இப்போ NGOல சேர்த்துட்டீங்களா?
ஆமா சார், புதுசா வந்து நாங்க ஒரு பேர் வச்சு ஆரம்பிப்போம் சார். சிங்க பெண்கள் நாங்களாம்.
ஓகே.
ஒட்டுமொத்த ஃப்ரெண்ட்ஸையும் ஒன்னா கூப்பிட்டு பிரியாணி போட்டு பேச்சுலர்ஸ் பார்ட்டி தான் சார் வைக்கணும். திரும்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டா, நான் கேட்டேன் உனக்கு சம்மதமா? இல்லை, நான் 2 வருஷம் டைம் கேட்டேன், அதுக்கு மேலே என்னால் முடியல, பண்ணி வச்சுட்டாங்கன்னா. இப்போ பார்த்தா அவளே பேச்சுலர்ஸ் பார்ட்டி கூப்பிட்றா பிரியாணி போட. அப்போ கூப்பிடல, ஏன்னா வந்து அவளுக்கே பிடிக்காத கல்யாணம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாரும் இதே கேள்வி கேட்பாங்கன்னு பண்ணல. இப்போ கூப்பிடுறா, இப்போ வந்து பேச்சுலர்ஸ் பார்ட்டி மாதிரி எல்லாருமே வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம் சார்.
நீங்கள் அது வந்து நீங்கள் என்னென்ன செஞ்சீங்கன்னு தெரில, ஆனால் அது பெரிய ஒரு ஒரு உரையாடலை, ஒரு டிஸ்கஷன் ஆரம்பிச்சிச்சு. அது உங்களுடைய பர்சனல் விஷயம், அதை வந்து மனமுறிவுங்கிற விஷயம். ஆனால் அதை ஒரு கொண்டாட்டமாக நடத்தணும் அப்படிங்கிற முடிவு இருக்குல்ல, அது எந்த கணத்தில் எடுத்தீங்க?
ஜெயில இருந்து வெளியே வந்தால் எப்படி ஃபீல் ஆகுமோ அது ஃபீல் ஆச்சு எனக்கு. அதனால தான் நான் அதை கொண்டாடினேன். ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள வழி அனுப்பும் போது நம்ம நல்லா கொண்டாடி தான் அவங்கள வழி அனுப்புகிறோம்.
கொண்டாட
யார் அழுகுறவங்க அழுகுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் அவங்க போகும்போது சந்தோஷமா போட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து அந்த அடிலாம் அடித்து அனுப்புகிறாங்க. யாருமே ஒரே இடத்துல உட்காந்து அதையே நினச்சி யோசிச்சுட்டு இருக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து இடையில வந்தவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க. ஸோ இடையில போகும்போது அதை இந்த ஹாப்பியாக கொண்டாடுறதுல எந்த தப்பும் இல்லைன்னு தான் எனக்கு தோணுச்சு.